ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்களில் பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற சர்வ ஏகாதசி மிக மிக விசேஷமானது. பணம் சேருவதற்கு பெருமாளையும் தாயாரையும் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பணக்கார தெய்வம் அப்படின்னு நம்ம சொன்னால் பெருமாளை தான் சொல்லுவோம். பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பணக்கார தெய்வங்களாக வழிபாடு பண்ணுறோம். இவர்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும். செல்வ வளம் பெருகுவதற்கு அனைத்து தெய்வங்களையுமே நம்ம வழிபாடு பண்ணுவோம். ஆனால் நம்ம பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் பணத்திற்கு அதிபதி அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி தாயாரை நம்ம சொல்லுவோம். குபேரருக்கு அருள் புரிந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அப்பொழுது நம்ம பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமான சில விஷயங்களை அவர்களுக்குன்னு உரிய ஒரு நாளில் செய்யும் பொழுது நமக்கு ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக பெருமாளுக்கு உரிய திதியாக இருக்கக்கூடியது இந்த ஏகாதசி திதி. அதுலேயும் முக்கியமாக பெருமாளுக்கு உரிய தினமாக இருக்கக்கூடியது சனிக்கிழமை. அப்போது இரண்டு அதிசக்தி வாய்ந்த நாட்கள் ஒன்று சேரக்கூடிய இந்த நாளில் நம்ம ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை, ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு இஷ்டப்படி பணம் சேருவதை கண்கூடாக பார்க்கலாம். tamil மாதங்களில் ஒவ்வொன்றிலையும் வரக்கூடிய ஏகாதசி திதிக்கு ஒவ்வொரு விசேஷங்கள் இருக்குது. அந்த நாளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த வகையில் தான் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்ம வழிபாடு பண்ணலாம். பொதுவாகவே சனிக்கிழமை அன்று நம்ம விஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான தோஷங்கள் நீங்கும். அதே மாதிரி சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யும் பொழுதும் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் சரி, சனி பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது குறையும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. இப்பொழுது இந்த ஏகாதசி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது அப்படின்னு பார்த்துடலாம். வருகின்ற இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய நாள் முழுவதும் சனிக்கிழமை முழுவதும் சர்வ ஏகாதசியாக இருக்கின்றது. பொதுவாகவே ஆனி மாதம்னாலே பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தில் ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. இப்படி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்றங்கள் பல கிடைக்கும். சனிக்கிழமையோடு இந்த ஏகாதசி வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். அதனால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி தந்து அபிஷேகத்திற்கு பொருட்களை வாங்கி தர்றது மேலும் கூடுதல் பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இந்த ஏகாதசி திதியில நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டின் மூலமாக எதிர்பார்த்த பணம் நமக்கு கண்டிப்பாக நமக்கு வர ஆரம்பிக்கும். இதற்கு நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய பொருட்கள் வேணும். அதாவது அவர்களுக்குரிய பொருட்கள்னு பார்த்தோம்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, இது மூன்றையும் சமமளவு எடுத்துக்கோங்க. அதை தனித்தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது மூன்றையும் ஒன்றாக கலந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய பூஜை அறையில் வைத்து பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரின் பாதத்திலையும் வைத்து வழிபாடு பண்ணணும். இதற்கப்புறமா நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அந்த தீபம் நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம் சனிக்கிழமை அப்படின்றதுனால, அப்படி இல்லைன்னா நெய் தீபமாகவும் இருக்கலாம். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து விட்டு இரண்டு தீபம் ஏற்றுங்க. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு விஷ்ணுவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனுடன் மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். விஷ்ணு சகசரநாமத்தை வீட்டில் ஒலிக்க விடுங்க. அதே மாதிரி இந்த மூன்று பொருட்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல கண்டிப்பாக வைங்க. பணம் எந்த இடத்துல வைப்பீங்களோ, அதாவது பணப்பெட்டியோ பீரோவோ உங்களுடைய மணி பர்ஸோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய பூஜை எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா இந்த மூன்று பொருட்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கிற இடத்துல வைங்க. சமையல் அறையிலையும் வைக்கலாம், நம்ம உபயோகிக்கின்ற பர்ஸ்லேயும் வைக்கலாம். தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கல்லாப்பெட்டியில் வைக்கலாம், வரவேற்பறையில் வைக்கலாம். இப்படி எல்லாமே நீங்கள் வைக்கும் பொழுது வீட்டில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறும், நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் மகாவிஷ்ணுவின் அருளாலும் நம்ம நினைத்த பணவரவு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த எளிமையான பரிகாரத்தை சனிக்கிழமை அன்று நீங்கள் காலையிலையும் செய்யலாம், மாலை நேரத்திலையும் செய்யலாம். ஏன்னா அன்றைய நாள் முழுவதும் நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இதை மறுநாள் தான் நிறைவடைகின்றது. அதனால சனிக்கிழமை தவறாமல் இந்த வழிபாடு பண்ணுங்க. முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு, நீங்கள் நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றிட்டு வாங்க இந்த சனிக்கிழமை அன்று. தவறாமல் விஷ்ணுவையும் நீங்கள் தாயாரையும் தரிசனம் செய்யுங்க. வாசனையான மலர்கள் வாங்கி கொடுங்க. இந்த எல்லா விஷயத்தையும் சரியாக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. பீரோவிலையோ பணம் வைக்கிற இடத்துலையோ நான் சொன்ன பொருட்களை வைத்து பாருங்க. எத்தனை நாட்கள் இருக்கணும்னா இது அப்படியே இருக்கலாம். ஏன்னா இதனுடைய வாசம் தொடர்ந்து இருக்கும். ஒரு மாதம் கழித்து இதை மாற்றிக்கலாம். அப்படி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பண வரவுல ஒரு மாற்றம் இருப்பதை கண்கூடாக பார்க்கலாம். kadanthollai தீரும், செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை செய்தா பணம் வருமா, இதை செய்தா செல்வம் சேருமா அப்படின்னா இறை வழிபாடு அப்படின்றது நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக இறைவனுக்காக நம்ம நம்பிக்கையோடு செய்கிறது. அதில் சந்தேகமோ கேள்வியோ எதுவாக இருந்தாலும் இந்த பதிவில் சொல்கிற விஷயங்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் பின்பற்றுங்க, நல்ல பலன்கள் கிடைக்கும். இதனுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் தொடர்ந்து தந்து கொண்டே இருக்கணும். இதெல்லாம் செய்துட்டு சும்மா உட்காந்தா பணம் வருமானா கண்டிப்பாக வராது.
ஓம் நமோ நாராயணாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு விஷ்ணு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.